இன்னைக்கு இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கோட டாப் ஐந்து பெனிஃபிட்ஸ் சிம்பிள்ல பாத்துருவோம். இடைவெளியேற்றம் என்னன்னா சாப்பிடுறதுக்கும் சாப்பிடாம இருக்கிறதுக்கும் நடுவுல ஒரு சைக்கிள் மாதிரி மெயின்டைன் பண்றது. இதுல மூன்று மெயின் டைப் இருக்கு. ஒன்னு, வாரத்துல அஞ்சு நாள் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஃபாஸ்டிங் இருக்கிறது. ரெண்டாவது, ஒரு நாள் சாப்பிட்டு ஒரு நாள் ஃபாஸ்டிங் இருக்கிறது. மூணாவது, ஒரு குறிப்பிட்ட டைம்ல மட்டும் சாப்பிட்டு மீதி டைம் ஃபாஸ்டிங் இருக்கிறது. இப்ப இது ஏன் அவ்வளோ பாப்புலரே இருக்குன்னு பார்ப்போம். முதல் நன்மை, வயசாகிறத தடுக்கும். யாருக்குத்தான் வயசாக பிடிக்கும்? இடைவிடாய் நம்மளோட டிஎன்ஏவை பாதுகாத்து டேமேஜ் டிஎன்ஏவை சீக்கிரமா ரிப்பேர் பண்ண உதவுது. இரண்டாவது, ஆட்டோஃபஜி. இது கொஞ்சம் புதுசா இருக்கலாம். இது என்னன்னா நம்ம பாடி ஃபாஸ்டிங் இருக்கும் பொழுது டேமேஜ் செல்ஸ், புரோட்டீன்ஸ் எல்லாம் அழிச்சு புதுசா உருவாக்குறது. நம்ம முன்னோருங்க அப்படித்தான் இருந்தாங்க. அவங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் ஏழு நாட்களும் சாப்பாடு கிடைக்கல. சோ இது நம்ம பாடியை நல்லா வச்சுக்க உதவும். மூணாவது, வெயிட் லாஸ். நீங்க ஃபாஸ்டிங் டைம்ல கண்டபடி சாப்பிடாம இருந்தீங்கன்னா கேலரி இன்டேக் கம்மியாகி வெயிட் குறையும். இப்பெல்லாம் சாப்பாடு ஈஸியா கிடைக்கிறதுனால நம்ம எப்போ பசிக்குதுன்னு கூட மறந்துடுறோம். இடைவிடாய் நம்ம உடலுக்கு என்ன தேவைன்னு உணர வைக்கும். நாலாவது, இன்ஃபிளமேஷன் குறைக்கும். இன்ஃபிளமேஷன் நம்ம பாடிக்கு நல்லதுதான், ஆனா அதிகமா இருந்தா கெட்டது. இடைவிடாத நோயால் குறைக்கப்படும் இரத்த அழுத்தம், இரத்த நீர்மையுடன் கூடிய நோய் மாதிரியான பிரச்சனைகளை கூட குறைக்கும். அஞ்சாவது, டிசீஸ் எதிர்த்து போராடும். Diabetes, heart disease, Alzheimer's, cancer மாதிரியான டிசீஸ் வராம தன்னை தடுக்க இது உதவும். யோசிச்சு பாருங்க, சாப்பாடு சாப்பிடுற டைமும் குறைச்சாலே இவ்வளவு நல்லது நடக்கும். இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் ஒன்னோட ஒன்னு கனெக்டடா இருக்கு. இதனால நம்ம லைஃப் ரொம்ப ஹெல்த்தியாவும் ஹாப்பியாவும் இருக்கும். ஸோ இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோல பார்ப்போம்.